பல கட்சியோட தலைவர்கள் அழைச்சத்தோட நாமல் ராஜபக்ச அழைச்சோம். இப்படி சொல்லுத நீங்க ஞானசார தேரரும் ஒரு கட்சியில தலைவர், விமல் வீரவன்சையும் ஒரு கட்சியில தலைவர், கம்மன் விலையும் ஒரு கட்சியில தலைவர், இப்படியான இனவாதிகளையும் அழைச்சிருந்தா இன்னும் சிறப்பா இருந்திருக்கு. இவங்க செய்ததுக்கு முதல் இதை சிந்திக்கையும் இல்லை, செஞ்சதுக்கு பிறகும் இதை நியாயப்படுத்தி கொண்டு இருக்காங்க. நாமல் ராஜபக்சவை அழைச்சதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். முஸ்லிம்களுக்கு அநீதி இல்லை, திட்டமிட்ட சதிகளை செஞ்சவங்க. 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் தாக்குதல் இன்று வரைக்கும் முஸ்லிம்களால மறக்க முடியாத ஒன்றா இருக்குது. திகன கலவரம், மினுவாங்கொட கலவரம், பேருவல கலவரம், ஈஸ்டர் தாக்குதல், டாக்டர் ஷாஃபிக்கு எதிரான சதிகள், வசீம் தாஜுதீன் கொலை சம்பவம், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலும். ஹாய் எவ்ரிவான், நேத்தும் இன்றைக்கும் எல்லாரோட வாயிலையும் பேசு பொருள் திகாரி ஈமானியா அரபு காலேஜில் நடந்த பட்டமளிப்பு விழா. அதில் நாமல் ராஜபக்ச கலந்து கொண்டதுதான் மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்குது. நாமல் ராஜபக்ச யாருன்னு சொல்லி இந்த இலங்கையில இல்லை, உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே தெரியும். நாமல் ராஜபக்ச மிகப்பெரிய குற்றவாளியாக, அதே போல ராஜபக்ச குடும்பமே மிகப்பெரிய குற்றவாளிகளாக, அதிலும் முஸ்லிம்களுக்கு எதிராக பல சதிகளை செய்தவர்களாக இன்று வரைக்கும் பேசப்படக்கூடியவர்கள். இப்படியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் நேற்று திகாரி அரபி காலேஜில், அது மௌலவிகளுக்கான பட்டமளிப்பு விழாவில் ஒரு அதிதியாக இவர் கலந்து கொண்டிருந்தார். முன் இருக்கையில தான் இவர் அமர்த்தப்பட்டு இருந்தார். இருந்தாலும் அவங்களுடைய இன்விடேஷன்ல இவருடைய பேர் இல்லை, இவர் சீஃப் கெஸ்ட்டை அழைக்கப்படலை என்று சொல்லி பல தகவல்கள் சொல்லப்படுது. சீஃப் கெஸ்ட்டை அழைச்சாங்களா இல்லையான்றது இல்லை இங்கே உள்ள முக்கியமான விஷயம். இவர் இங்கே அழைக்கப்பட்டிருக்காரு. மௌலவிகளுக்கான அவார்டிங் செரமனில இவர் அழைக்கப்பட்டிருக்காரு. இவருக்கும் ஸ்பெஷல் அவார்டு ஒன்றும் வழங்கப்பட்டிருக்குது. இந்த நிகழ்ச்சியில் அகில இலங்கையிட ஜம்மியத்துல் உலமா சபையிட தலைவர் ரிஸ்வி முப்தி, அதே போல அம்ஹர் மௌலவி என்று சொல்லி பலரும் கலந்து கொண்டாங்க. உலமாக்கள்ல பிரபலமானவங்க, இலங்கையிட முக்கிய தலைவர்களா இருக்கக்கூடியவங்க கலந்து கொண்டாங்க. இந்த நிகழ்வுல தான் நாமல் ராஜபக்சவும் அழைக்கப்பட்டிருக்காரு. இது மிக பெரும் பேசு பொருளாக இருக்குது. முஸ்லிம்களுக்கு இவங்க என்ன சேவை செஞ்சிட்டாங்க? செஞ்சது எல்லாமே முஸ்லிம்களுக்கு அநியாயம். திகன கலவரம், மினுவாங்கொட கலவரம், பேருவல கலவரம், ஈஸ்டர் தாக்குதல், டாக்டர் ஷாஃபிக்கு எதிரான சதிகள், அதே போல வசீம் தாஜுதீன் கொலை சம்பவம், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலும் நாமல் ராஜபக்சைக்கு ராஜபக்ச குடும்பத்தின் சதி செயல்களையும். அதே போல நாங்க இன்னொன்னு முக்கியமா சொல்லணும். கடந்த 10 வருஷங்கள்ல முஸ்லிம்களுக்கு எதிரான மிகப்பெரிய கலவரங்கள், சதிகள் செய்யப்பட்டதிர தலைமை தாங்கினவர் ஞானசார தேரர். இந்த ஞானசார தேரரையே உருவாக்கினதாகவும் அவரை வச்சு முஸ்லிம்களுக்கு எதிராக இனவாத செயற்பாடுகளை தூண்டினவங்களாகவும் இந்த ராஜபக்சர்கள் தான் இருக்காங்க. அந்த ராஜபக்ச குடும்பத்தில முக்கியமான உறுப்பினராகவும் அதே போல ராஜபக்ச குடும்ப கட்சியில தலைவராகவும் இப்ப இருக்குது நாமல் ராஜபக்ச. அவரைத்தான் இவங்க கொண்டு வந்திருக்காங்க இந்த நிகழ்வுக்கு முக்கியமான ஒருத்தரா.
அதுல இன்னொரு முக்கியமான விஷயம், 2-3 நாட்களுக்கு முன் FCIDக்கு நாமல் ராஜபக்சேயும் அவருடைய அம்மாவும் அழைக்கப்பட்டிருந்தாங்க விசாரணைக்காக. FCID என்று சொல்லுவது பண மோசடி தொடர்பான விசாரணை. இதுக்கு அழைக்கப்பட்டு நாடே இவங்களை திருடர்களாக குற்றவாளிகளாக பார்க்குற நேரத்தில் இந்த முஸ்லிம்கள், முஸ்லிம் தலைவர்கள் இவரை அழைச்சி, அது உலமாக்களுக்கான விழாவில் இவர் ஒரு மிக முக்கியமான ஒருத்தரை அழைச்சி வச்சிருந்தாங்க. இவங்க நியாயப்படுத்துறதுக்காக பல கருத்துக்களை சொல்லுதாங்க. நாமல் ராஜபக்சேயை முன்னுக்கு வச்சு நாங்கள் இஸ்லாத்தை எத்தி வச்சோம், பல கட்சியோட தலைவர்களை அழைச்சத்தோட நாமல் ராஜபக்ச அழைச்சோம். இப்படி சொல்லுத நீங்க ஞானசார தேரரும் ஒரு கட்சியில தலைவர், விமல் வீரவன்சையும் ஒரு கட்சியில தலைவர், கம்மன் விலையும் ஒரு கட்சியில தலைவர், இப்படியான இனவாதிகளையும் அழைச்சிருந்தா இன்னும் சிறப்பா இருந்திருக்கு. இவங்க செய்ததுக்கு முதல் இதை சிந்திக்கையும் இல்லை, செஞ்சதுக்கு பிறகும் இதை நியாயப்படுத்தி கொண்டு இருக்காங்க. நாமல் ராஜபக்சவை அழைச்சதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். முஸ்லிம்களுக்கு அநீதி இல்லை, திட்டமிட்ட சதிகளை செஞ்சவங்க. 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் தாக்குதல் இன்று வரைக்கும் முஸ்லிம்களால மறக்க முடியாத ஒன்றா இருக்குது. இன்றைக்கு வரங்காட்டியும் அப்பாவி முஸ்லிம்கள் உள்ளுக்கு இருக்கிறதுக்கு இந்த நாமல் ராஜபக்ச, ராஜபக்ச குடும்பம் காரணமாக இருக்குது. கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி பீடம் ஏறினதும் சொன்ன ஒரு விஷயம், சிங்கள பெரும்பான்மை மக்களுடன் ஆட்சி பீடம் ஏறி இருக்கும், பௌத்தர்களுக்கான ஆட்சி அமையும் என்று சொல்லி கோட்டாபய ராஜபக்ச சொல்லியிருந்தார். இப்படி நாமல் ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச என்று சொல்லி சொன்னதுகளை அடுக்கி கொண்டே போகலும். இவங்க செஞ்சது எல்லாமே சதி செயல்களும் முஸ்லிம்களுக்கு எதிரான செயல்களும் தான். இன்றைக்கு அவங்க நல்லவங்களா வேடம் அணியதுக்கு அவங்களுக்குரிய இடங்களை தேடுதாங்க. இதுல பெரும்பான்மை சமூகமே பார்த்துட்டு இருக்கிற நேரம் சிறுபான்மை சமூகம் முஸ்லிம்களுக்கு எதிராகத்தான் முழு சதியும் நடந்தது. அவங்களே இடத்தை கொடுத்து கூப்பிட்டு அவரை முன்னுக்கு அமர வச்சிருக்கோம். அதுவும் எங்க வச்சு அமர வச்சிருக்கோம்? முஸ்லிம்களோட தலைவர்களாக, உலமாக்களாக, மௌலவிகளாக தலைமை தாங்கக்கூடியவங்களா இருக்கக்கூடியவங்களோட பட்டம் அளிப்பு விழாவுக்கு உலமாக்களாக இருக்கக்கூடிய முஸ்லிம்களின் தலைவர்களாக இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் இவர் அழைச்சிருக்காங்க. அங்க முஜிபுர் ரஹ்மான் வந்திருந்தாரு, அவர் பேசு பொருள் இல்லை, ஏன் இவர் பேசு பொருள் என்று சொல்லியும் சிலவங்க பேசுதாங்க. அவங்களுக்கு வால் பிடிக்கக்கூடியவங்க பேசலாம், முஜிபுர் ரஹ்மானோ வேறு அரசியல்வாதிகளோ ஏன் பேசப்படலை என்று சொன்னா, அவ்வளோ பெரிய சதித்திட்டங்களை முஸ்லிம்களுக்கு எதிராக செஞ்சவங்களா நாமல் ராஜபக்சையும் இந்த குடும்பமும் இருக்குது. அதால தான் இன்றைக்கு எல்லாருமே இந்த சம்பவத்தையும் இவருடைய பேரையும் இந்த குடும்பத்தையும் பேசுகிறோம். எதிர்வார ஜனாதிபதி தேர்தலில் இவர் ஜனாதிபதி ஆகிறதுக்குரிய ஏற்பாட்டை திட்டங்களை செய்கிறாரு. எவனெவனெல்லாம் எல்லாம் எங்களுக்கு அநீதி செஞ்சானோ அவனை மீண்டும் இலங்கையோட ஜனாதிபதி ஆக்க போறோமா இந்த கேள்விதான் எழும்புது. இப்படி நீங்க இவன் முஸ்லிம்களுக்கு எதிராக குற்றமோ தவறோ செஞ்சிருந்தா மன்னிக்கலும். இது குற்றம் தவறு கிடையாது. நாங்க சொல்லுத எல்லாமே இவங்க திட்டமிட்டு செஞ்சது. முஸ்லிம்களோட இன அழிப்பு, இன சுத்திகரிப்பு செஞ்சவங்க. இலங்கையில இருந்தே முஸ்லிம்கள் நிம்மதியா வாழ முடியாத நிலைக்கு உருவாக்கினவங்க. இவங்களை தான் நாங்க இன்றைக்கு தலைவர்களாக முன்னுக்கு இருப்பாட்டு இருக்கோம். அதுலேயும் மௌலவிமாருக்கு வழங்கப்பட்ட பட்டமளிப்பு விழாவில் முன்னுக்கு இருப்பாட்டி நாங்கள் வழங்கியிருக்கோம். நீங்கள் இன்விடேஷனில் இவங்களை அழைக்காம இருந்திருக்க ஏலும் இன்விடேஷனில் அழைச்சதா இல்லையான்னு சொல்லுவது இல்லை. அவருக்காக ஒரு இருக்கை முன்னுக்கு இடமொதுக்கப்பட்டு நாமல் ராஜபக்ச இருந்தார். அப்போ அவருக்காக ஒதுக்கப்பட்ட இடம், அவருக்கான அவார்டிங்கும் வழங்கப்படுது. அம்ஹர் மௌலவிட தலைமையில் வழங்கப்படுது. ரிஸ்வி முஃப்தி இவருக்கு மார்க்கத்தை வழங்கினதாக சொல்லப்படுது. இவரையும் வச்சு கொண்டு ரிஸ்வி முஃப்தி பேசினது இங்கிலீஷில். நாமல் ராஜபக்சக்கு இங்கிலீஷ் தெரியுமா இல்லையான்றது மிகப்பெரிய கேள்வி. அவங்க சொன்ன விஷயத்துல இஸ்லாத்தை என்னத்தை எத்தி வச்சாங்கன்றதும் மிகப்பெரிய கேள்வி. இதை பேசினால் முடிவு காணப்படாத விடயம். இறுதியாக ஒரு விடயத்தை சொல்லுதோம். நாமல் ராஜபக்சவை இந்த நிகழ்வுக்கு அழைச்சது 100% பிழையானது, ஒருபோதும் நியாயப்படுத்தவே இயலாது. இந்த விடயத்தை நியாயப்படுத்துவவங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த மதர்சாக்கு எதிராக நாங்க பேசல, இஸ்லாமிய தலைவர்களுக்கு எதிராக நாங்க பேசல. இந்த செயற்பாட்டுல இப்படியான ஒரு இனவாதியை அழைச்சி மௌலவிகளுக்கு பட்டமளிப்பு விழா கொடுத்து சிங்கள மீடியா வரங்காட்டியும் இவரை பேசு பொருளா மாத்தி முஸ்லிம்கள் இவங்களுக்கு துணையாக நிற்காங்க என்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கினத்துக்கு எதிராகத்தான் நாங்க பேசுறோம். இதுக்கு பிறகாவது இப்படியான நிகழ்வுகள்ல இப்படியான இனவாதிகளை தவிர்ந்து கொள்ளுங்க. நீங்க இவங்களை அழைச்சியதா இருந்தா அடுத்த நிகழ்வுக்கு கட்டாயமா ஞானசாரத்தேரர், விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில போன்றவங்களையும் அழைச்சி விழாவை இன்னும் சிறப்பாக கொண்டாடுங்க.